Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழ் கட்சியோட தலைவர் சீமானோட வீட்டை முற்றுகையிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 34 இயக்கங்கள் சொல்லியிருந்தாங்க. thirumurugan gandhi அவர்களுடைய may17 இயக்கம் உட்பட அவங்க தலைமையில தான் இந்த முற்றுகை போராட்டமே தயாராச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த முற்றுகை போராட்டம் இன்னைக்கு seeman வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ரோட்ல நடந்திருக்கு. போக்குவரத்துலாம் ஒரு பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அவங்க நிறைய முழக்கங்கள் அப்படிங்கிறத போட்டாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவும் சீமானுக்கு எதிராகவும் நிறைய முழக்கங்களை போட்டிருக்காங்க. போட்டுட்டு கடைசியாக அவங்க வச்ச முழக்கம் என்ன அப்படின்னா, இந்த முற்றுகை போராட்டம் வெற்றி அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. நிறைய பேர் வந்து காவல்துறை கைது பண்ணி ஒரு மண்டபத்தில் கொண்டு போய் அடைச்சிட்டாங்க. ஸோ இந்த சம்பவம் இங்க இந்த முற்றுகை போராட்டம் நடந்த இடத்த நடந்த விஷயங்கள். இன்னொரு பக்கம் seeman அவருடைய வீட்டில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, அங்க நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க அவங்கெல்லாம் இதை மாதிரி முற்றுகை போராட்டம் பண்ண போறாங்க, கூட்டம் கூட போறாங்க அப்படின்னு தெரிஞ்சவொடனே நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்களும் அங்க seeman வீட்டில் கூடியிருந்தாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அங்க வந்து நிறைய பேர் வந்து இந்த முற்றுகை போராட்டம் நடத்த வந்தவங்களை விட அதிகமானவங்க seeman வீட்டில் வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து கூடியிருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து சரி ஒன்று கூடிட்டோம், ஒரு நாள் சந்தோஷமா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பாட்டுக்கு பாட்டு போட்டி வச்சு விளையாடுறது, பிரியாணி சமைக்கிறது அப்படின்னு ஒரு 1000 பேருக்கு வந்து சிக்கன் பிரியாணி சமைச்சு அங்க வந்து தடபடலாம் இந்த விருந்து அப்படிங்கலாம் நடந்திருக்கு. ஸோ இந்த ஹோல் இஷ்யூ என்ன, இன்னைக்கு என்ன நடந்தது, இந்த பிரச்சனை வந்து எங்க ஸ்டார்ட் ஆச்சு, ஏன் ரெண்டு பேரும் இவ்வளவு அடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டா நம்ம இந்த வீடியோல பார்த்துருவோம். இந்த பிரச்சனை எங்க தொடங்குது அப்படின்னா, ரொம்ப நாளா இருந்துட்டு தான் இருக்கு. பட் ஏதாவது ஒரு ஃபயர் பாயிண்ட் வேணும்ல, அது எப்ப தொடங்குது அப்படின்னா ஒரு 20 நாள் இருக்கும். அதுக்கு முன்னாடி seeman வந்து ஒரு பிரஸ் மீட்ல பேசுறப்போ பெரியாரை குறித்த விமர்சனம் அப்படிங்கிறத வைக்கிறாங்க. அதாவது பெரியார் பேசின பாயிண்ட்ஸ் எடுத்து இதெல்லாம் பெரியார் பேசியிருக்காரு, தமிழர்களுக்கு எதிராக பெரியார் வந்து இந்த சென்டென்ஸ் எல்லாம் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்க சொன்ன சில முக்கியமான பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா, பெரியார் வந்து தமிழை வந்து சனியன் அப்படின்னு சொல்லியிருக்காரு, இது வந்து தமிழ் வந்து காட்டு மிராண்டிகள் பயன்படுத்தக்கூடிய மொழின்னு சொல்லியிருக்காரு, ரிலேஷன்ஷிப் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி, அதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்ல நீங்க இருக்கீங்க அப்படின்னா அதுல ரெஸ்பான்சிபிலிட்டிலாம் இருக்க வேணாம், யார் வேணாலும் யார் கூட வேணாலும் போகலாம். அதை தமிழ்ல சொன்னா ரொம்ப பச்சையா இருக்கும். எந்த அளவுக்கு அப்படின்னா யார் வேணாலும் யார் கூட வேணாலும் ஒன்னா இருக்கலாம், அதை மாதிரி இருக்கலாம் அப்படின்னு பெரியார் சொல்லியிருக்காரு அப்படின்னு சில கருத்துக்கள்லாம் எடுத்து seeman அவர்கள் பேசுறாங்க. seeman இந்த விஷயத்தெல்லாம் பேசின உடனே பெரியார் மேல ஒரு பெரிய பற்றோட, பெரியார் இமேஜ் தான் தமிழ்நாட்டையே காத்துட்டு இருக்கு அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கையோட இருக்காங்கல்ல. ஸோ அவங்க தரப்புல இருந்து என்ன அப்படின்னா seeman மேல கடும் விமர்சனம் அப்படிங்கிறத வைக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, seeman இது மாதிரி சொல்லிட்டார், பெரியார தப்பா பேசிட்டார், விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட பெரியார தப்பா பேசிட்டார். ஸோ seeman வந்து பொது இடத்துல வந்து மன்னிப்பு கேட்கணும். அதே மாதிரி seeman பேசினார்ல, பெரியார் பேசினார்னு சொல்லி அந்த சென்டென்ஸ் எல்லாம் எடுத்து பேசினார்ல, ஸோ அந்த சென்டென்ஸ் எங்க இருக்கு அப்படிங்கிற ஆதாரத்தை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியாரை பின்பற்றக்கூடிய, பெரியாரை இங்க தெய்வமா, பெரியார் தெய்வமே இல்லை அப்படின்னு சொல்றாரு, பட் பெரியாரை தெய்வமா கொண்டாடுறாங்கல்ல, ஸோ அவங்களாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா ஆதாரம் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு seeman மேல விமர்சனம் வைக்க ஆரம்பிச்சாங்க. ஃபர்ஸ்ட் ஏன் இந்த அளவுக்கு இந்த கோபம் வருது அப்படின்னா, இந்த திராவிட அரசியல் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள புகுந்து சரியா 58 வருஷம் ஆகுது. 1967 அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து ஆட்சியை பிடிக்கிறாங்க. ஸோ அதுல இருந்து இது வரைக்கும் நம்ம திராவிட இந்த அரசியலுக்குள்ளதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுல இருந்து பார்த்தோம் அப்படின்னா பெரியாரை விமர்சிச்சு யாருமே பேச மாட்டாங்க. என்ன காரணமா இருந்தாலும் சரி, யாருமே பெரியாரை விமர்சிச்சு பேச மாட்டாங்க, நம்ம பார்த்துருப்போம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட தலைவர் மாதிரி தான் பெரியாரை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்பா பெரியாரை இப்போ ஏன் இந்த திராவிட கழகங்களை வந்து பெரியாரை வந்து இதை மாதிரி கொண்டு வந்து வைக்கணும், ஏன் பெரியாரை ஒரு இமேஜா கிரியேட் பண்ணணும், அவங்களுக்கு என்ன சாமிகிட்ட வேண்டிட்டா வந்துட்டாங்க, நாங்கள் வந்து பெரியாரை வந்து ஒரு பெரிய இமேஜா கட்டமைக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கும் ஒரு அரசியல் இருந்தது. என்ன அப்படின்னா திராவிட கழகத்தை தோற்றுவித்தவர் யாரு அப்படின்னா பெரியார். ஸோ அவர்கிட்டேருந்து பிரிஞ்சு வந்து தான் அண்ணா வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்குறாங்க. அதே மாதிரி என்ன அப்படின்னா அந்த டைம்ல இந்தியா முழுக்க ஒரு அரசியல் போயிட்டு இருந்தது. என்ன அப்படின்னா ஆரிய அரசியல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மேல்மட்ட அரசியல் தான் எல்லா இடத்தையுமே இருந்தது. ஸோ அதை எதிர்த்து தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் செஞ்சா மட்டும்தான் அவங்க வந்து ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படிங்கிற சூழல். ஸோ அந்த ஆரியத்துக்கு எதிராக திராவிடம் அப்படின்னு ஒன்று தேவை. திராவிட கழகம்னு யாரு தொடங்கியிருந்தாங்க அப்படின்னா பெரியார் தொடங்கியிருந்தாங்க. ஸோ பெரியார் அப்படிங்கிற இமேஜ் எங்க தூக்கி நிறுத்தணும் அப்படின்னா ஆரியத்துக்கு எதிராக ஒரு அரசியலும் உருவாகிடும், நாம் ஆட்சியும் பிடிச்சிடலாம், அந்த ஆட்சியை தக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இமேஜ் வந்து பெரியாருக்கு கட்டமைக்கப்பட்டது. ஸோ அந்த இமேஜ் வந்து 1967க்கு அப்புறம் யாராலையுமே உடைக்கப்படல. அவங்க கட்சிக்குள்ளே இருக்கிறவங்க கண்ணாப்புண்ணான்னு பேசிப்பாங்க, கண்ணாப்புண்ணான்னு கன்றாவியெல்லாம் திட்டிப்பாங்க, அது பிரச்சனை கிடையாது. பட் வெளியில இருந்து யாருமே பேச மாட்டாங்க. பேசினா என்ன சொல்ல போட்டு சாத்தி எடுத்துருவாங்க அப்படின்னு வைங்களேன். ஏன்னா ஆட்சியில வேற இருந்தாங்க இல்லையா. ஸோ அதனால யாருமே பேசாம இருந்தாங்க, விமர்சிக்கவே மாட்டாங்க. இந்த திராவிட அரசியல் அப்படிங்கிறது ஆரியத்துக்கு எதிரான அரசியல் தானே, கிட்டத்தட்ட பிஜேபிக்கு எதிரான அரசியல் அப்படின்னு தான் திராவிட கட்சிகள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிஜேபியில் இருக்கவங்க கூட பெரியாரை பத்தி பெருசாலாம் டேமேஜ் பண்ணி பேச மாட்டாங்க. ஏதாவது ஒரு சில பெரிய மனுஷங்கள் இருப்பாங்கல்ல, ஹெச் ராஜா மாதிரி. ஸோ அவங்க யாராவது பெரியாரோட இமேஜை டேமேஜ் பண்ணாதானே தவிர இடையில இடையில பண்ணுவாங்க, பட் அப்படியே போயிடும். ஸோ அப்படி யாருமே டேமேஜ் பண்ணாத இருந்த ஒரு இமேஜை ஒரு 20 நாளைக்கு முன்னாடி மோசமா பண்ணதுனால தான் இந்த திராவிட கழகங்களுக்கு, இந்த திராவிட அந்த இயக்கங்கள் இருக்காங்கல்ல, ஸோ அவங்களுக்கு கோபம், பெரியார் மேல எப்படி கை வைக்கலாம் அப்படிங்கிற கோபம். ஸோ அவங்க வந்து ஆதாரம் கேட்கிறாங்க. திரும்ப நாம் தமிழர் தரப்புலேருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ஆதாரம் கேட்குறீங்க, நாங்க கொடுக்கணும் அப்படின்னா பெரியாரோட புக்கு வந்து எல்லா இடத்தையும் கிடைக்கணும்ல, எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குதுங்க. அவர் எழுதுனாருன்னு சொல்றாங்க, அந்த புத்தகம்லாம் போட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க, பட் எங்க அந்த புத்தகங்கள்லாம் இருக்குன்னு கூட எங்களுக்கு தெரியல. எல்லார் புத்தகத்தையும் வந்து நாட்டுடைமை ஆக்குறீங்க, பாரதியார் புத்தகத்தை நாட்டுடைமை ஆக்குறீங்க, உங்களுக்கு தேவையான புத்தகத்தெல்லாம் நாட்டுடைமை ஆக்குறீங்க. இந்த பெரியார் புத்தகம், பெரியார் தான் இங்க எல்லாத்தையும் செஞ்சார் அப்படின்னு சொல்றீங்களே, ஸோ அவருடைய புத்தகத்தை நாட்டுடைமை ஆக்குங்க. அவர் எழுதுனது, அவருடைய பத்திரிகையில எழுதுனது, விடுதலை அந்த பத்திரிகையில எழுதுனது, அந்த விஷயத்தெல்லாம் நீங்க நாட்டுடைமை ஆக்குங்க. ஸோ அதுல எங்களுடைய ஆதாரம் இருக்கு, நாங்க எடுத்து வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இதுக்கு அந்த தரப்புல இருந்து நாங்க எப்படி நாட்டுடைமை ஆக்குவோம், நீங்க எங்க படிச்சீங்க அதை சொல்லுங்க அப்படி இப்படின்னு மாத்தி மாத்தி விமர்சனம் அப்படிங்கிறது போயிட்டே இருந்தது. சரி, ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இது ரொம்ப அப்படியே காம் டவுன் ஆயிடும், ஒரு விஷயம் வந்தது அப்படின்னா ஒரு 4-5 நாள்ல வெடிக்கும், அதுக்கப்புறம் அமைதி ஆயிடும் அப்படின்னு பார்த்தா சரி சீமானம் வந்து அமைதியா போயிடுவாரு, ஏன் தேவையில்லாத ஒரு பிரச்சனை அப்படின்னு போயிடுவார் அப்படின்னு பார்த்தா அடுத்தடுத்து எங்க ஒரு பிரஸ் மீட் போனாலும் seeman வந்து இந்த பெரியார் அவர்களை வந்து அடிக்கிறது அப்படிங்கிறத ஒரு தொடர்ச்சியான வேலையா வச்சிருந்தாங்க. எங்க வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் பெரியார் பத்தி பேசுறதும் பெரியாருக்கு எதிரான கருத்துக்களை பேசுறதும் தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருந்தது. ஸோ இதனால கோபம் அடைஞ்ச இந்த பெரியாரிஸ்டுகள், பெரியார் அமைப்புகள், நிறைய அமைப்புகள் இருக்காங்க. தந்தை பெரியார், திராவிட இயக்கம், பெரியார் திராவிட இயக்கம் அப்படின்னு அது தாப்பே தீக்கா அப்படின்னு நிறைய வரும். ஸோ அவங்க எல்லாம் சேர்ந்து இன்னும் சில அமைப்புகள் அவங்களுக்கு ஆதரவா இருப்பாங்கல்ல, அவங்க இருக்கிறது தமிழ் அமைப்பா கூட இருக்கலாம், பட் திராவிடத்துக்கு ஆதரவா இருப்பாங்கல்ல. ஸோ அந்த அமைப்புகள்லாம் சேர்த்து இப்போ ஜனவரி 22ஆம் தேதி காலைல 10 மணிக்கு நாங்க seeman வீட்டை முற்றுகையிட போறோம் அப்படின்னு ஒரு பெரிய அறிவிப்பு சொல்லி செஞ்சிருந்தாங்க. பெரிய ஏற்பாடுகள்லாம் நடந்துட்டு இருந்தது. ஏன்னா அந்த இயக்கங்களுடைய நிறைய தலைவர்கள் வந்து வேற வேற ஊர்ல இருந்தாங்க. மதுரை, தூத்துக்குடி, கோயம்புத்தூர்னு நிறைய ஊர்ல இருந்தாங்க. ஸோ அவங்களுக்குலாம் நாங்க கார் புக் பண்ணி தரோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் எல்லாரையும் வர வச்சிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு காலையில இந்த போராட்டம் வந்து ஒரு 10 மணிக்கு இந்த முற்றுகை போராட்டம் வந்து பெரிய அளவுல நடக்கும். பெரியார்னா யாருன்னு தமிழ்நாட்டுக்கு காட்டுற மாதிரி ஒரு முற்றுகை போராட்டம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் நாம் தமிழர் தரப்புலேருந்து எந்த வேலையுமே செய்யல. இது மாதிரி ஒரு பெரிய போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. thirumurugan gandhi வந்து அதை ரெடி பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறப்போ நாம் தமிழர் சைட்லேருந்து இதுக்கான எந்த ஒரு தயாரிப்புகளும் இல்லை. ஏன்னா ஒரு பெரிய கூட்டம் வந்துடுச்சு, வீட்டில் கல்லை விட்டு அடிக்கிறாங்க, ஏதாவது பண்றாங்க அப்படின்னா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு முன் தயாரிப்பு கூட இல்லாம தான் நாம் தமிழர் கட்சியில இருந்தாங்க. சீமானும் வந்து எந்த அறிவிப்பும் சொல்லல, இல்ல seeman கட்சியில இருக்கக்கூடிய ஸ்போக்ஸ் பர்சன்ஸுக்கு கூட யாரும் வந்து பேசல. இதை மாதிரி நாம் தமிழர் தம்பிகள்லாம் இங்க வீட்டுக்கு வாங்க, ரொம்ப பிரச்சனையா ஆயிடும் போல அப்படின்லாம் எதுவுமே பேசல. பட் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நேற்று நைட்டு 8 மணிக்கே அங்க neelankarai பகுதியில தானே seeman அவர்களுடைய வீடு இருக்கு. ஸோ அங்க இருக்கக்கூடிய நாம் தமிழர் தம்பிகள் எல்லாமே seeman அவர்களுடைய வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க சொல்லவே இல்லை அப்படின்னாலும் சரி நாளைக்கு வந்து இந்த மாதிரி முற்றுகை போராட்டம் நடக்கிறதுனால வீட்டுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, ஏதாவது பெரிய கூட்டம் கூடி ஏதாவது வீட்டுக்குள்ள கல்லு விட்டுருவாங்களா அப்படின்னு நாம் தமிழர் அந்த கட்சியை சேர்ந்தவங்க நிறைய பேர் வந்து நேற்று நைட்டு 8 மணிலேருந்தே seeman அவர்களுடைய வீட்டை வந்து சுத்தி அங்க நிக்கிறது அந்த மாதிரி விஷயங்களை ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படியே விடிஞ்சது, கூட்டம் வரும், காலையில 10 மணிக்கு வந்து இந்த முற்றுகை போராட்டம் செய்யக்கூடியவங்க கூட்டம்லாம் அதிகமாக வரும் அப்படின்னு பார்த்தா காவல்துறை neelankarai பகுதி ஃபுல்லா கிட்டத்தட்ட ஒரு 300க்கு மேற்பட்ட காவல்துறை வந்து இந்த முற்றுகை போராட்டம் நடக்குதுன்னா அதை வந்து பாதுகாப்பாக நடத்த வைக்கணும்ல. ஸோ அதுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்காங்க. seeman அவர்கள் வீட்டை சுற்றி ஒரு ஆயிரக்கணக்கான நாம் தமிழர் பிள்ளைகள் எல்லாமே இருந்திருக்காங்க. பட் 10 மணி ஆகுது இன்னும் வரல, 10:30 மணி ஆகுது இன்னும் வரல. அதுக்கப்புறம் அந்த 34 இயக்கத்தை சேர்ந்த ஒரு நபர் 2 நபர்னு எல்லாம் கூடி கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. 34 இயக்கத்திலிருந்து 200 பேர் வந்து கூட்டமாக கூடி, அதுவும் seeman அவர்களுடைய வீட்டுக்கே போகல. ஏன்னா அங்க வந்து seeman அவர்களுடைய வீட்டை சுத்தி நிறைய கூட்டம் இருந்ததுனால, அதுவும் இல்லாம நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்களே நிறைய பேர் வந்து பெண்கள்லாம் அந்த கட்சியில இருக்கக்கூடிய மகளிர் அணியை சேர்ந்தவங்களாம் கூட கையில வந்து கட்டையெல்லாம் வச்சுக்கிட்டு நின்னாங்க. உருட்டு கட்டையை வச்சுட்டு அங்க பசங்க நின்னது வேற, பட் அங்க இருக்கக்கூடிய பெண்களுமே உருட்டு கட்டையை வச்சுட்டு நின்னாங்க. போய் பேட்டி கேட்கிறப்போ நாங்க பாதுகாப்புக்காக தற்காப்புக்காக வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இந்த முற்றுகை போராட்டத்தை சேர்ந்தவங்க அங்க அவங்க வீட்டுக்கே போகல. வீட்டுல இருந்து கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு டென்ஸ் இருக்கு. ஸோ அந்த டென்ஸ் அந்த ரோட்டுக்கிட்டே நின்று முற்றுகை போராட்டம் நிறைய ஆபாசமான அந்த இமேஜஸ்லாம் பார்க்க முடிஞ்சுது. சீமானை வந்து கேவலம் கேவலமா போட்டிருக்கிறது, வாசகம் வந்து கேவலமா எழுதியிருக்கிறது, அது மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருந்துச்சு.
நிறைய மோசமான அந்த கோஷங்களும் போட்டாங்க. இது இவர் இப்படி அவர் அப்படி அப்படின்லாம் போடுவாங்க இல்லையா? ஸோ அதை மாதிரி நிறைய மோசமான கோஷங்கள்லாம் போட்டாங்க. பட் காவல்துறையும் ஓரளவுக்கு கம்மியான கூட்டம் தானே, ஸோ அதே மாதிரி கண்ட்ரோலில் வச்சிருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் காவல்துறை வந்து எல்லாரையும் கைது பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சரி நம்மளுடைய முற்றுகை போராட்டம் வெற்றி பெற்றுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த சில பேர் முக்கியமானவங்க, எனக்கு மதியம் சாப்பிடலன்னா எனக்கு பிரச்சனையா போயிடும் அப்படின்னு நினைச்சவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. சரி வீட்டுக்கு போனா சோறு கிடைக்காது, நம்ம இங்க போனா நமக்கு சோறாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு arrest ஆகி போனவங்க arrest ஆகி போயிட்டு மண்டபத்தில் இருக்காங்க. ஸோ இதுதான் இப்போ இங்க இந்த இஷ்யூல நடந்திருக்கு. பெரியாரிஸ்ட் வெர்சஸ் periyar எதிர்ப்பாளர்கள் அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்காங்கல்ல, ஸோ அந்த கூட்டத்துக்கான பிரச்சனை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 58 வருஷம் அரசியலுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் தொடங்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இருந்தது திராவிடம் வெர்சஸ் தேசியம், இந்த அரசியல் தான் இது வரைக்கும் இருந்துட்டு இருந்தது. ஸோ இப்போ களம் வந்து மாறி எவ்வளவு நாள் தான் ஒரே மாதிரியே இருக்கும், ஒரே மாதிரியே இருந்தால் போர் அடிக்கும்ல. ஏன்னா இங்க தேசியம் வந்து தமிழ்நாட்டில் எடுபடல அப்படின்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. அப்படிங்கிறப்போ வெறும் திராவிட அரசியலே இருந்துட்டு இருந்த சூழல்ல இப்போ திராவிடம் வெர்சஸ் தமிழ் தேசியம் அப்படிங்கிற களம் இங்க உருவாயிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஒரு எடுத்துக்காட்டாக தான் இன்னைக்கு நடந்த சம்பவங்களை வச்சு நம்ம புரிஞ்சிக்க முடியுது. நீங்க இத மாதிரி சம்பவங்கள் தமிழ்நாட்டில் வந்து புதுசா ஒரு அரசியல் வர்றது, புதுசா இத மாதிரி விஷயங்கள் நடக்கிறது, இது வரைக்கும் ஒரு தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலே நடக்காத விஷயங்கள்லாம் நடக்கிறது, பெரியாரோட இமேஜை வந்து ஒருத்தவங்க பேசுறது, அதுக்கு இவங்க எதிர்கருத்து கொடுக்கறது, ஸோ இந்த விஷயங்கள்லாம் பார்க்குறப்போ உண்மையாலுமே ஃபைட் அப்படிங்கிறது இதை மாதிரி ஃபைட் தான் அரசியல் எப்பொழுதுமே தேவையா இருக்கும். பட் என்னதுன்னா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா அது கருத்து ரீதியா மட்டும் இருந்தா நல்லா இருக்கும். ஸோ யாருடைய கருத்து ஸ்ட்ராங்கா இருக்கோ அவங்கள பார்த்து நம்ம ஓட்டு போடுவோம், அதுதான் மக்கள் செய்யக்கூடிய விஷயம். ஸோ நீங்க இந்த விஷயத்துல யார் பக்கம் நிக்கிறீங்க? பெரியாரிஸ்ட் வெர்சஸ் periyar எதிர்ப்பாளர்கள். ஸோ இதுல யார் பக்கம் நீங்க நிக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதை மாதிரி சொசைட்டில நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், அது அரசியலா இருக்கட்டும் எதுவா இருந்தாலும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சில விஷயம் இருக்குல்ல, ஸோ அந்த விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.